ஞானிப்போ அதுபோல தான் ஈபீடநாசினிகளை சம்பந்தி குனால்பாஸ் ஃபென் தேட்டு பரும் அதுபோல தான் டைமெத்தேட்டு அதுபோல தான் ஈயோஃபென்ட்ரான்னு பண்ணு பின் நமக்கு இனிப்போ வேணு லாப்டா சைக்லோத்ரி சமயத்து அஞ்சு கீடநாசினிகளான நமக்கு மாக்ஸிமம் யூஸ் செய்ய பட்ட கீடநாசினி அப்போ இது கொடுத்து கழியும்போது ஒரு பரி வரை நமக்கு നമ്മൾ അട്രാക്റ്റ് ചെയ്യുന്നത് നല്ല രീതിയിൽ അട്രാക്ട് ചെയ്യാൻ സാധിക്കും അതിന് ഏറ്റവും ബെസ്റ്റ് ആയിട്ട് കണ്ടേക്കുന്ന ഒരു കീടനാശിനിയാണ് ഹെൽത്ത് എന്ന് കുറയും അത് സ്പ്രേ ചെയ്ത് കൊടുക്കുമ്പോൾ തന്നെ പൂ കൂടുതൽ ഉണ്ടാകും അതുപോലെ തന്നെ തേനീച്ച അട്രാക്ഷൻ കൂടും അപ്പോൾ അങ്ങനത്തെ കീടനാശിനികൾ ഈ സമയത്ത് യൂസ് ചെയ്യാൻ ശ്രമിക്കുക പിന്നെ തേനീച്ച അട്രാക്ഷൻ കുറയാനുള്ള ചാൻസ് നമ്മൾ കൂടുതൽ കാപ്പർ ബേസ്ഡ് ആയിട്ടുള്ള പങ്കിസൈലെടുക്കും ബോർഡോ കൂടുതൽ കൊടുത്താലും തേനീച്ച അട്രാക്ഷൻ കുറയാൻ ചാൻസ് ചാൻസാണ് அதுபோல தான் ஈயுன நமக்கு சல்ஃபர் கூடுதல் கொடுத்து கழிஞ்சாலும் ஈ சமயத்து தேனிஷ் அட்ராஷன் குறையான் சான்ஸு இவன் தையோமெத்தாக்ஸ் எமாமீன்பென்சுட்டு அது எல்லாம் ஈயத்து கொடுத்துக்கொழிஞ்சாலும் தேனிச்ச அட்ராஷன் குறையா சான்ஸு